வேதாரண்யம் நகராட்சியில் சாலையின் பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் நகராட்சிக்கு உட்பட்ட 6 கிராமங்களை இணைக்கும் சாலைக்கு டாக்டர் எஸ் சிவசுந்தரம் சாலை என்று பெயர் சூட்டப்பட்டு பெயர் பலகையை வருவாய் கோட்டாட்சியர் திருமால் திறந்து வைத்தார். அப்பகுதி மக்களுக்கு பல்வேறு வகையில் சமூக பணி ஆற்றி வரும் வணிகர் சங்க பேரமைப்பின் மாநில துணைத் தலைவருமான டாக்டர் சிவசுந்தரம் திருவுருவ சிலைக்கு பொதுமக்கள் மாலை அணிவித்தனர். இவ்விழாவில் வர்த்தக சங்க தலைவர் தென்னரசு, முன்னாள் மாவட்ட தலைவர் அம்பாள் குணசேகரன், வணிகர் சங்க பேரமைப்பின் மாவட்ட தலைவர் வேதநாயகம், வர்த்தக சங்க செயலாளர் சுபஹானி, தலைமை ஆசிரியர் புயல்குமார் உள்ளிட்ட வர்த்தக சங்கத்தினர் உள்ளிட்ட பொதுமக்கள் பங்கேற்றனர். செய்திகளை துல்லியமாகவும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NAGAI 24 NEWS சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நாகப்பட்டினம் செய்தியாளர் RS Elangovan.
மாலை அணிவித்த பின் அனைவரும்.
இந்த சாலை என்ன வரல வரலன்னு சொல்லுவாங்க, அது ப்ராசஸ்ல இருக்குன்னு. அது முதல் முயற்சி. நம்ம என்னுடைய மாநில தலைவர் விக்ரமராஜாவை அந்த நேரத்தில் நான் சொல்லி ஆகணும். அவர் எப்படின்னா, நான் இதை சாதாரணமாக அவர் படத்திறப்புக்கு வந்திருந்தார், அவர் தான் திறந்து வச்சிருந்தாரு. அப்ப அதுக்கு பிறகு என்கிட்ட ஒரு 6 மாசம் கழிச்சு, ஒரு வருஷம் கழிச்சு 2-3 முறை என்கிட்ட கேட்டார், அந்த சாலை என்ன அரச அதிகரிக்கலையா அப்படின்னு கேட்டார். இல்லை, அது ப்ராசஸ்ல இருக்குன்னு. அதுக்கு பிறகு அவரும் முயற்சி எடுத்தார். அவர் என்னைய தமிழக முதல்வரை சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணாரு, நானும் போனேன். அதுக்கு பிறகு நகராட்சி நிர்வாக அமைச்சர் அவர் கே நேரு இல்லத்துக்கு போனோம். அதுக்கு பிறகு துணைய 2-3 IAS அதிகாரிகள் அவரோட கேபின்ல இருந்துட்டு போன்ல பேச வச்சார். உண்மையிலேயே அது பெரிய சாதனை. 2 அதிகாரியை பொன்னையா சிவன், அந்த 2 IAS அதிகாரி அவரோட செல்ல இருந்து எனக்கு பேச வச்சு அந்த தீர்மானம் இன்னொருத்தர் பாஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. ஏன் இதை சொல்றேன்னா, அந்த அளவுக்கு அவருடைய இன்ஃபுளுன்ஸ் இருந்துச்சு. உண்மையிலேயே இந்த நேரத்துல அவருக்கும் இந்த நேரத்துல நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த ப்ரொசீஜர் கூடுதல் செயலாளராக இருக்கிறாரு, மாநில ஹோட்டல் சங்கத்தினுடைய தலைவர் அவரும் அதுக்காக பல முயற்சி எடுத்து தொடர் முயற்சிக்கு பிறகுதான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 நாளுக்கு முன்னாடி அந்த அரசாணை வந்துச்சு. அப்பதான் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, பிறந்த நாள் 78வது பிறந்த நாள் வருது, அந்த சமயத்திலே அதை செய்யலாம்னு சொல்லி திடீர்னு ஏற்பாடு பண்ணப்பட்ட இது கிட்டத்தட்ட ஒரு 7 நாள் 8 நாள்ல முடிவு பண்ணப்பட்ட விஷயம். அந்த வருடம் நம்ம எல்லாருக்கும் போய் மெடிக்கல் கேம்ப் பண்ணிட்டு இருந்தோம். இந்த கோவிட் காலத்துக்கு பிறகு அந்த எளிமையான முறையில சிலைக்கு மாலை போடுறது, படத்துக்கு போகிறது, ஒரு செயற்குழு உறுப்பினரோடு அந்த நிறைவு பண்ற மாதிரி இருந்தோம். ஆனா இந்த முறை அந்த ஊரை சேர்ந்த மக்கள் பிளஸ் அந்த முக்கியமான வர்த்தக சங்கத்தினுடைய நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர், செயல் வீரர் மட்டும் கூப்பிட்டு அந்த விழா எடுக்கலாம்னு சொல்லியிருந்தீங்களா? உண்மையிலேயே இந்த மழை ஆர்டிஓ சொன்ன மாதிரி இந்த மழையில இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க. உண்மையிலேயே இயற்கையும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்துச்சு. இப்போ கூட மழை பெய்ஞ்சிச்சு, ஆனால் நம்ம நடந்து எல்லாரும் போயிட்டு நடந்து வந்தோம். அப்போ எந்த தொந்தரவும் கூட இல்லை. உண்மையிலேயே காலையில இரவு புரிஞ்சு அத்தனை பேரும் கிட்டத்தட்ட 20-30 பேர் இந்த மழை இது வரைக்கும் நம்ம 12 ஆண்டுகள் இந்த மாதிரி ஷீட்டே போட்டதில்லை. ஏன்னா எல்லாரும் உட்காரணுங்கிறதுக்காக இந்த மாதிரி இதெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே இந்த நிகழ்வுக்கு பிறகு அவர் நகராட்சியினுடைய தலைவர் மாமி போலி தீபிகா போன்ல பேசினார். அவர் ஆக்சுவலாக என்கிட்ட இது நாகூர் தர்காவுக்கு அமைச்சர்லாம் வராங்க நான் போறேன்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தாரு. அதுக்கு பிறகு கே நாயரை சந்திக்கிறது மாதிரி ஒரு சூழல்ல அந்த நகர்மன்ற தலைவர் மாரிமுத்தும் நானும் அங்க திருச்சிக்கு போறோம் வந்துருவோம்னாலும், ஆனா அங்க கொஞ்சம் தாமதமாகி அவர் பட்டுக்கோட்டை தாண்டி வரேன்னு சொல்லி சொன்னாரு. ஆர்டிஓ வந்தோடனே திறப்பு விழா நிகழ்ச்சி இருக்குங்க, நான் வந்து கலந்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அவருக்கும் இந்த நேரத்துல நன்றி இருக்கு. நீங்க வருகிற இந்த அத்தனை பேருக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சிறிய ஒரு உணவு ஏற்பாடு பண்ணிருக்கு.